Hello friends, welcome to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Soup video தான். இது வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதோடு சேர்த்து முடியும் நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்குண்டான ஒரு ரெசிபி தான். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி நீங்கள் ஊற்றி நல்லா அதை கொதிக்க விடுங்க. எதுவுமே போட வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு துருவன இஞ்சி, இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து நீங்கள் துருவிட்டால் எவ்வளோ வருமோ அந்த அளவு இஞ்சி சேர்த்தா போதும். அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இதை போட்டு கொதிக்க விடுங்க. இது ஒரு ரெண்டு செகண்ட் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ரெண்டு முக்கியமான ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். யூஎஸில் முருங்கைக்கீரெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அந்த அளவுக்கு. அதனால் நான் ஊர்லேருந்து வரும்போது கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடியெலாம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிங்கன்னா அதே மாதிரி கருவேப்பிலை பொடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. இது ரெண்டையும் போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கரெக்டாக நாலே நிமிஷம்தான் கேஸை நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டுறது பார்த்திங்கன்னா பவுடர் வந்து குடிச்சிடலாம், பட் நம்ம அது இஞ்சி துருவலுக்காக தான் முக்கியமாக அதை நம்ம வடிகட்டுறது. ஸோ இப்போ வடிகட்டின பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கப் தண்ணி வந்து அப்படியே ஒரு முக்கால் கப் அளவு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கிளாஸில் ஃபுல் கப் நான் தண்ணி ஊற்றினேன். இதில் ஒரு கால்வாசி வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இதில் முக்கால் கப் தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணி, இந்த ஒரு சூப்புன்னே சொல்லலாம், உப்பெல்லாம் வேண்டாம், அப்படியே டேரெக்டாகவே குடிச்சிடலாம். இந்த Soup வந்து ஒரு பதினோரு மணி டிஃபன்லாம் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து இது வந்து நீங்கள் ஒரு பதினோரு மணி வாட்டத்தில் டெய்லி குடித்தா நல்லது. இல்லை வாரத்தில் ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபா ஹேர் ஃபால் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு முடியும் நல்லா அடர்த்தியாக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye, take care.